வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நன்றியில் செல்வம் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் செல்வம் கசப்பதை பற்றிய, செல்வம் விஷமாக மாறுவதை பற்றிய அதிகாரம். ஒரு வார்னிங் போல ஒரு குறளை சொல்கிறார். நீ சரியான வழிகளில் சரியான முறைகளில் சம்பாதிக்கப்படாத ஒரு செல்வம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி, அன்பு ஒரீஇ தற்செற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். அன்பு ஒரீஇ தற்செற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். ஸோ இதில் ஒரு மூன்று விஷயங்கள் இருக்குது, மூன்றும் ஒரு ஆர்டரில் இருக்குது. அன்பு ஒரீஇ, அன்பு என்பது நீ உன்னுடைய இம்மீடியட் சுற்றத்தில் செலுத்தக்கூடியது தான் அன்பு. நீ உன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட, உன்னுடைய நண்பர்கள்ட்ட அங்கிருந்து முதலில் துண்டித்து, அன்பானவனாக இல்லாமல் அங்கிருந்து துண்டித்து கொண்டு, ஒரு ஈனா அன்பை ஒருத்து, அன்பை விலக்கி. ரெண்டாவது உன்னை நீயே விலக்கியா தற்செற்று. முதல்ல அன்பை விலக்குவ, அடுத்தால நீ என்ன விலக்குவ, உன்னுடைய சுயம் சாகும். நீ எதுவாக இருக்கிறாயோ அவனுடைய சுயம், உன் சுயத்தை இழந்து, அதுதான் தற்செற்று. அறம் நோக்காது. இது அன்பையும் விட்டாச்சு தன்னையும் விட்டாச்சுன்னா சமூகத்தில் தாம் செய்ய வேண்டிய கடமைகள் எது சரி தவறுங்கிற அந்த அறத்தையும் நோக்காது. மூன்று லெவல்லையும் வீழ்ச்சி அடைந்த பிறகு ஈட்டிய ஒன்பொருள், நீ அப்படி இவ்வளத்தையும் இழந்துதான் நீ பெரும்பொருளை சம்பாதிக்கிறன்னா, நீ சம்பாதித்த அந்த ஒன்பொருள் கொள்வார் பிறர். அது ஒரு நாளும் உன்னுடைய பொருள் அல்ல, அதை பிறர் கொள்வார் அப்படின்னு சொல்ற. ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஒரு வரம் போல, ஒரு சாபம் போல ஒலிக்கக்கூடிய குறள். இந்த மூன்று விஷயங்களையும் இழந்து, அறம் கடைசியாக எப்போது தன்னை இழந்து, தன் சுற்றத்தை இழந்து, அதன் பிறகு அறத்தையும் இழந்து ஒருவன் சம்பாதிக்கக்கூடிய பொருள் ஒரு நாளும் அவன் பொருள் அல்ல. இந்த குறள் கேட்கும் பொழுது, இந்த படித்த உடனே ஞாபகம் வந்த ஒரு பர்சனாலிட்டி மேட்லின் கார்டல்னு ஒரு உலகத்தின் மிகப்பெரிய ட்ரக் கார்டலுடைய தலைவனாக இன்னை வரைக்கும் தமிழ் சினிமாவில் ட்ரக் லார்ட் அப்படின்னா இவரை தான் காப்பி அடிக்கிறாங்க. சமீபத்தில் அந்த கமல் நடித்திருந்த அந்த விக்ரம் படத்தில் கூட சந்தானமோட கேரக்டர் நினைக்கிறேன், இல்லை கிட்டத்தட்ட எல்லா ட்ரக் லார்டுமே இவரை தான் காப்பி அடிப்பாங்க. யாருன்னா பாப்லோ எஸ்கபார். பாப்லோ எஸ்கபார் ஒரு கொலம்பியன் ட்ரக்கு கார்டலோட தலைவன். ஒரு ஒரு சிறிய திருடனாக முதல்ல ஆரம்பித்து அதிலிருந்து பல வகைகளில் பெருக்கி ஒரு கட்டத்தில் ஒரு நாளைக்கு $1 மில்லியன் அவனுடைய ட்ரக் வியாபாரத்தினுடைய பணம். மிகப்பெரிய பங்களாக்கள், மிகப்பெரிய நட்சத்திர விடுதிகள்னு வச்சு இப்போ வாழ்க்கையை வேற லெவலில் வாழ்ந்து கொண்டிருந்தவன்.
பொலிட்டிக்கல் பார்ட்டிலையும் இன்வால்வ் ஆகி, அதாவது சொன்னதை சொன்ன நேரத்தில் செய்வாங்கிற மாதிரி ஒரு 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 நாட்டுடைய கவர்மெண்ட்டையே ஒரு கிரிமினல் கீழே கொண்டு வந்தான், அவங்களோட நீஸில் கொண்டு வந்தான்னு சொன்னால் அது வந்து கிட்டத்தட்ட இந்த பாப்லோ எஸ்கோபாருடைய வாழ்க்கை அதற்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். கடைசியாக வாழ்க்கை எப்படி முடியுது அப்படின்னா, ஒரு ஹோட்டல் மாடியில் ஒரு ஷூட் அவுட்டில் அனாதையாக செத்து கிடக்கிற மாதிரி தான் போய் முடியுது. மிகப்பெரிய தேடக்கூடிய குற்றவாளி ஆகி அமெரிக்கா கொலம்பியா கவர்மெண்ட் சேர்ந்து இவனை தேடி அழித்து சாகும்போது கூட இவனுடைய பணம் பல்வேறு பேங்க்கில் வந்து இன்டர்நேஷ்னல் பேங்க்ஸில் வேற வேற பினாமி பேர்களில் மறைக்கப்பட்டிருந்ததாகவும், இவன் இறந்ததுக்கு அப்புறம் இவன் பேரில் இவன் அதே நேரத்தில் உலகம் பூரா இவனுடைய பணத்தை வச்சிருந்த நிறைய பேர் புது லார்டுகளாக ட்ரக் லார்ட்ஸாக முளைச்சி வந்ததாகவும் சொல்லுவாங்க. அவனுடைய குடும்பத்திற்கு கடைசியாக ஒன்றுமே கிடைக்கல. அது அவங்க வந்த ஒரு சின்ன பீஸ் ஆஃப், அவனுக்கு ஒரு மனைவி மக்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்த பணமெல்லாம் கூட மீண்டும் மீண்டும் வழக்குகள்லேயே அத்தனையும் செலவழிக்கப்பட்டது. அதாவது நாம் சேர்க்கக்கூடிய பணம், அது பணம் சேர்ப்பது மட்டுமல்ல, அது எவ்வாறு சேர்க்கப்பட்டதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா அந்த பணம் ஒரு நாளும் உன் பணம் அல்ல, அந்த பணம் கொள்வார் பிறர். அது அது உனக்கு பிற உன்னுடைய குடும்பத்திற்கோ நீ எதற்கு சேர்த்து வைக்கிறாய், அது ஒரு நாளும் நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு அசிரீரி போல வள்ளுவர் சொல்லக்கூடிய குறள் இந்த குறள். அன்பு ஒரீஇ தற்செற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். இந்த பாப்லோ எஸ்கோபார் பற்றின ஒரு இது மேன் வர்சஸ் மித்துன்னு நீங்கள் யூடியூப்ல தேடினீங்கன்னா ஒரு அழகான ஒரு இது இருக்குது, டாக்குமெண்ட்ரி இருக்குது. அது அதில் பற்றி இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான லைஃப். ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை வந்து எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ப்ரீ டிஸ்டைன்ட் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.